أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நம்ம வந்து தினமும் ஒரு செய்தியை பார்த்து வர்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதில் இன்னைக்கு இந்த கடனின் தொடர்ச்சியாக சில செய்திகள் சொல்ல வேண்டியிருக்குங்க. இந்த கடனை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய பார்வை வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. ஒரு சில நபிகள் நாயகத்துடைய ஹதீஸ் எடுத்து பார்த்தோம்னா, ஒரு சில ஹதீஸ்கள்ல கடனை வந்து பெரும் பாவம் என்ற அளவுக்கு நம்ம விளங்க முடியுது. ஒரு சில ஹதீஸ் எடுத்து பார்த்தோம்னா கடன் வந்து ரொம்ப ஆர்வம் மூட்டக்கூடிய செயல், கடன் கொடுங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இப்ப நடுவுல எப்படி விளங்கிக்கணும்னா, முதல்ல அந்த கடன் வந்து கடன் பெரும் பாவம் அப்படின்ற செய்தியை நம்ம எப்படி அறிகிறோம்னா, புகாரில மூவாயிரத்தி நானூத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸ்ல நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு மனிதனுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும். எந்த பல எந்த அளவுனா, ஒரு மனிதன் வந்து பாவம் பாவம் செய்யக்கூடிய மனிதனால தான் இருக்கிறோம், டெய்லி நம்ம பாவம் செய்கிற பாவம் பண்ணி தேடுகிறோம்ல, அப்படிப்பட்ட சூழ்நிலை வாழும் சூழ்நிலையில ஒரு ஒரு சகீது சகீதோடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும். அல்லாவுக்காக தன் உயிரையே நீத்த ஒரு மனிதனின் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும். ஆனா ஒன்ன தவிர, எதை தவிர, அவர் வந்து கடன் பட்டிருந்தார்னா அந்த கடனை தவிர மற்ற எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம என்ன செய்ய விரும்புனா, உயிர் தியாகம் என்பது எவ்வளோ பெரிய வேலை. ஒரு மனுஷன் வந்து இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் வாழ்றதுக்கு தான் பிரியப்படுறான். அப்படிப்பட்ட மனிதன் வந்து இறைவனுக்காக தன் உயிரையே அர்ப்பணிக்கிறதுக்கு துணிந்து உயிரையும் அர்ப்பணித்து விட்டான். அப்படிப்பட்ட மனிதனுக்கு மனிதனுக்கு என்ன நியாயமா என்ன கிடைக்கணும்? எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படணும். ஆனா அதுதான் உண்மை. அப்ப எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்ட நிலையில இந்த கடனை மட்டும் நபிகள் நாயகம் வந்து மன்னிக்க முடியாதுன்னு நல்லா சொல்றதா சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம என்ன விளங்கிக்கிற முடியும்னா, இந்த கடனை வந்து அடுத்தவனோட ஹக்கு, அதாவது ஒரு மனிதன் வந்து அல்லாஹ் தனக்கு செய்த பாவத்தை எல்லாம் மன்னித்து விடுகிறான். ஆனா கடனை மன்னிக்கலைன்னா, ஏன்னா கடன் என்பது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை இல்லை, மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமையினால அதை அல்லாஹ் மன்னிக்க மறுக்கிறான். அதுபோக நபிகள் நாயகம் வந்து ஒவ்வொரு தொழுகையிலையும் அத்தையாத்துல துவா ஓதுறாங்க. என்ன துவா ஓதுறாங்க? இந்த கடனை விட்டு பாதுகாக்க வேண்டி துவா ஓதுறாங்க. அப்ப அவ்வளவு பெரிய குற்றம் பாங்க கடன்றது. நபிகள் நபிகள் நாயகத்துல சஹாபாக்கள்லாம் கேட்டிருக்காங்க, யார சொல்லலாம் தஜ்ஜாலுடைய பாவத்தை கேட்டு தேடுறீங்க, எல்லா பாவம் தேடுறீங்க, எல்லாத்துக்கும் பாவம் பண்ணி தேடுறீங்க, அதோட சேர்ந்து இந்த கடனை பத்தி இவ்வளவு தேடுறீங்களே, இது என்ன விஷயம் அப்படின்னு நபிகள் நாயகத்தை கேட்கப்பட்ட போது நபிகள் நாயகம் சொல்றாங்க, அதாவது ஒரு மனிதன் வந்து சாதாரணமா வாழும்போது இருந்திருந்தான், ஆனா கடன் பட்டும் போது கூடவே எல்லா பாவத்தையும் சேர்த்து செய்யறான். அவன் வந்து என்ன செய்யறான்? வாக்குறுதிக்கு மாறு செய்யறான், பொய் சொல்றான். எப்படி நம்ம ஒருத்தர் கடன் பட்டாரு, கடன் பட்டும் போது என்ன செய்யறாரு? அவர் வந்து அவர்கிட்ட கேட்க போகும்போது அவர்கிட்ட இல்லாம போகுது, இல்லாம போதோ இருக்குதோ அப்படிப்பட்ட சூழ்நிலை நாளைக்கு தர்றேன்றாரு. அது ஒரு பொய்யா பொய் பொய்யாயிருது. அப்புறம் நாளைக்கு நாளைக்கு போய் அவரை புடிச்சு விட்டா நாளை கழிச்சு நாளை கழிச்சு மாத்தி மாத்தி பேசக்கூடிய சூழ்நிலை எதனால வருது? இந்த கடன்னால வருது. அதனால நபிகள் நாயகம் வந்து அத்தஹியாத்துல எல்லா தொழுகையிலையும் கடனை விட்டு பாதுகாப்பு தேடி இருக்காங்க, நம்மளையும் பாதுகாப்பு தேட சொல்றாங்க. அப்ப இப்ப இப்ப இது என்ன செய்யுது, எப்படி விளங்கிறது அப்படின்னா, இப்ப கடன் வந்து ஆர்வமூட்டுற ஹதீஸிலும் நபிகள் நாயகம் நிறைய சொல்லியிருக்காங்க, கடனை விட்டு தடுக்கிறதையும் நிறைய பேசியிருக்காங்க. அப்ப இதுல இருந்து என்ன நம்ம முடிவுக்கு வர முடியும்னா, நபிகள் நாயகத்தோட ஹதீஸ் புகாரில ரெண்டாயிரத்தி நானூறாம் நம்பர்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸா இருக்குது. யார் வந்து வசதி வந்தும் கடனை அணியா கடன் கடனை அடைக்காமல் இருக்கிறானோ அவன் பெரிய அநியாயக்காரன் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம கடனோடு மரணித்தோம்னா நம்ம செஞ்ச தொழுகை, நம்ம செஞ்ச நோன்பு, நம்ம செஞ்ச தான தர்மங்கள், நம்ம செய்த நம்ம இஸ்லாத்துல நன்மை என்று சொல்லப்படுற காரியம் இருக்குல்ல, ஒரு மனிதனுக்கு இடையூறு செய்யாம எடுத்து அப்புறப்படுத்தப்பட்ட பொருள், இதெல்லாம் நன்மையில சேரும். இந்த நன்மையெல்லாம் நம்ம செஞ்சிருப்போம். ஆனா கடனை வச்சு மகுத்தா போனோம்னா, கடனை தீர்க்கிறதுக்கு வழி இல்லாம மகுத்தா போனோம்னா எல்லாம் வந்து யாருக்கு போய் சேர்ந்துரும்? நம்ம கடன் வாங்கினவங்களும் போய் சேர்ந்துரும், கை செய்தப்பட்டவர்களாக இருப்போம். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் கடனோடு மரணிக்க கூடாது. நம்ம இந்த கடனை பத்தி ஆர்வமுற்ற ஹதீஸை இன்ஷா அல்லாஹ் அடுத்தது பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.